வணக்கம். இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிம்மராசிக்காரர்கள் சூரிய திசை சூரிய புக்தி நடக்கக்கூடியவர்கள் அணிய வேண்டிய கல் மாணிக்கம். இந்த மாணிக்கக்கல் அணிவதனால் மன உளைச்சல்கள் நீங்கும். வெகுளித்தனமாகவும் ஏமாளித்தனமாகவும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கல் அணிவதனால் புத்தி சாதுரியம் ஏற்படும். செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடியதில் இந்த கல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குழந்தை பேருக்கும் தந்தையிடம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைப்பதற்கும் இந்த மாணிக்கக்கல் பெரிதும் உறுதுணையாக இருக்கிறது. அதேபோல் அரசியலில் முக்கியத்துவம் அடைவதற்கும் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கும் மக்கள் மத்தியில் பிரபலமாகுவதற்கும் இந்த மாணிக்கக்கல் அணிவது மிகவும் சிறப்பானது. இந்த மாணிக்கக்கல்லை அணிவதனால் ஆயுள் அபிவிருத்தியாகும் என்பது சீனர்களின் நம்பிக்கை. மாணிக்கக்கல்லை அணிவதனால் முகம் வசீகரம் அதிகரிக்கும். கடினமான காரியங்கள் கூட எளிதாக முடிவடையும். நினைவாற்றல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிட்டும். உறங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கினால் நிம்மதியான உறக்கம் ஏற்படும். கனவில் மாணிக்கக்கல்லை கண்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மாணிக்கல் அணிவதனால் நல்ல ஒரு சிறப்பான நற்பெயரும் அந்தஸ்தும் கிடைக்கும். வாழ்வில் மிக முக்கியமான ஒரு இடத்தை அடைய இந்த மாணிக்கக்கல் பெரிதும் உதவி புரிகிறது. இந்த மாணிக்கக்கல்லை முதன்முறையாக அணியும் பொழுது சிவாலயத்தில் வைத்து பூஜித்து அணிவது இன்னும் சிறப்பை மேம்படுத்தும்.